வாங்கலாம். எந்த நாட்டிலையும் அந்த Quran எந்த மொழியில் அருளப்பட்டதோ அந்த மொழியில் பெற முடியும். இப்படிப்பட்ட ஒரு தகுதியிலே Quran இருக்கிறது. இறைவனிடமிருந்து வந்தது என்று நம்புகிறோம், வந்தது அப்படியே இருக்கிறது என்றும் நாங்கள் நம்புகிறோம். அதற்கான தகுதியை திருமறை Quran பெற்றிருக்கிறது. அது மாத்திரமில்லை, இந்த Quran எந்த அரபு மொழியில் அருளப்பட்டதோ அந்த அரபு மொழி உலகத்தின் பல நாடுகளிலே ஆட்சி மொழியாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அரபு நாடுகள் அல்லாத ஏனைய நாடுகளில் கூட முஸ்லிம்கள் அரபு கல்லூரிகளை ஏற்படுத்தி அரபு மொழியை கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களை போன்ற சிலர் அரபு மொழியில் மூல மொழியில் உள்ள Quran ஐ பார்த்து நாங்கள் விளங்கிக் கொள்ளவும் முடியும். நீங்கள் முயற்சித்தாலும் விளங்கிக் கொள்ள முடியும். ஒரு வாழக்கூடிய மொழியில், வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மொழியில், யாரும் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய புரிந்து கொள்ளக்கூடிய மொழியிலே இன்றைக்கு திருமறை Quran இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமில்லை, உலகத்தில் உள்ள அச்சிடப்பட்ட எல்லா Quran ஐயும் அழிக்கப்பட்டு விடுமானால், சுத்தமாக உலகத்திலிருந்து நீக்கப்பட்டு விடுமையானால், பல லட்சக்கணக்கான மக்களுடைய இதயங்களிலே பதிவு செய்து பாதுகாக்கப்பட்டிருக்கின்ற அதை வைத்து ஒரு நிமிட நேரத்தில் அந்த Quran ஐ திரும்பவும் பழைய நிலையில் அதே போல எங்களால் எடுத்து தொகுத்து விட முடியும், எங்களால் தயாரித்து விட முடியும். Islam த்திற்கு எதிரான ஒரு சக்தி திரண்டு உலகத்தில் உள்ள எல்லா Quran ஐயும் நாங்கள் அழித்து விடுவோம் என்று தீர்மானம் செய்தார்கள் என்று சொன்னால், தீர்மானித்து அழித்து விட்டார்கள் என்று சொன்னால், முடியாது, அழித்து விட்டார்கள் என்று சொன்னால் அதை கொஞ்ச நேரத்தில் எங்களால் Tamil நாட்டில் உள்ளவர்களும் தொகுத்து விட முடியும். வேற மாநிலத்தில் உள்ள இதுக்காக அரபு நாட்டிலிருந்து கூட ஆட்களை இறக்க தேவையில்லை. இந்த தமிழகத்திலே ஆயிரம் ஆயிரம் மக்கள் தங்கள் உள்ளங்களிலே மூல மொழியிலே திருமறை Quran ஐ பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். அப்பொழுது அதிலே ஒரு நம்பகத்தன்மை நமக்கு ஏற்படுகிறது. ஆனால் மொழிபெயர்ப்புகள் இருக்கின்றனவே, அது எப்போதும் முழு நம்பிக்கைக்குரியது இல்லை. மொழிபெயர்ப்புகள் கூடாது என்று நான் சொல்லவில்லை. மொழிபெயர்ப்புகள் முழுமையான நம்பிக்கைக்குரியவராக இருக்க முடியாது. ஏன்? மனிதன் தவறு செய்யக்கூடியவன். மொழிபெயர்க்கும் பொழுது அவன் ஏதாவது ஒரு இடத்திலே தவறு செய்து விடுவான், 10 இடத்திலே தவறு செய்து விடுவான். தவறான கருத்தை அங்கே கொடுத்திருக்கும் பொழுது, Quran சொல்லாத கருத்தை அவன் கொடுத்திருக்கும் பொழுது அதுவே Quran என்று நாளைக்கு நம்புவதற்கு இடம் ஏற்பட்டுவிடும். மூலம் இருக்குமேயானால், பரிசீலித்து பார்ப்பதற்கு மூலமொழி இருக்குமேயானால் அதை ஒத்து பார்த்து சரி இந்த அர்த்தம் தவறு என்று விவரம் தெரிந்தவர்கள் தீர்மானித்து விடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆக அரபு மொழியில் அருளப்பட்ட திருமறை Quran மொழிபெயர்ப்பை மாத்திரம் நம்பிக்கொண்டிருக்காமல் அதனுடைய மூல மொழியிலேயே பாதுகாத்து பரவலாக கிடைக்கக்கூடிய வகையிலே இருந்து கொண்டிருக்கிறது. இதிலே ஒரு நம்பகத்தன்மை ஏற்படுகிறது. அதனால் தான் இந்த Quran ஐ தன்னை பற்றி சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது தெரியுமா? இன்னா நஹனு நஸ்ஸல்னா திக்ர, திருக்குர்ஆனுடைய 15வது அத்தியாயத்திலே 9வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னா நஹனு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நாம் இந்த Quran ஐ இறக்கி வைத்தோம், இதை நாமே பாதுகாப்பவர்களாகவும் இருக்கிறோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய திருமறையில் 15வது அத்தியாயம், நிச்சயமாக நாம் தான் நினைவூட்டும் வேதத்தை உம்மீது இறக்கி வைத்தோம், நிச்சயமாக நாமே அதன் பாதுகாவலனாகவும் இருக்கிறோம் என்று அல்லாஹ் Quran இல் சொல்றான். எப்படி சொல்லுகிறானோ அப்படி பாதுகாக்கப்பட்டு இன்றைக்கும் இருக்கிறது. 14 நூற்றாண்டுகள் கடந்த பிறகும் கூட எப்படி அருளப்பட்டதோ அப்படி இன்றளவும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தனிச்சிறப்பை திருமறை Quran பெற்றிருக்கிறது. அது ஒரு நம்பகத்தன்மை நமக்கு ஏற்படுகிறது. இப்போது இந்த தகுதி பைபிளுக்கு இருக்கிறதா என்று வருவோம். பைபிள் வேதவசனம் என்று சொல்கிறார்களே, இந்த பைபிள் எந்த மொழியில் அருளப்பட்டது, அந்த மொழியில் இன்றைக்கு இருக்கிறதா என்று நாம் ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக இல்லை, இல்லை, இல்லவே இல்லை, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இல்லை. பைபிள் என்பது எந்த மொழியில் அருளப்பட்டிருக்கிறதோ அந்த மொழியில் இன்றைக்கு இல்லை. இதற்கு நான் சான்றுகளை தருகிறேன் உங்களுக்கு. இதற்கான சான்றுகளை உங்கள் முன்னே வரிசையாக சமர்ப்பிக்கிறேன். அதாவது இந்திய வேதாகம சங்கம், இவர்கள் புரோட்டஸ்டன்ட் என்ற பிரிவை சார்ந்தவர்கள். இவர்கள் ஒரு பைபிள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதனுடைய முதல் பக்கத்திலே ஏதாவது பைபிள் தாங்க, புரோட்டஸ்டன்ட் பைபிள் ஏதாச்சும் புரோட்டஸ்டன்ட், அதுல முதல் பக்கத்தில் குறிப்பிடுகிறார்கள், எபிரேயு கிரேக்கு எனும் மூல பாஷைகளில் இருந்து, இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள், மூல பாஷைகளில் இருந்து Tamil இல் மொழிபெயர்த்த முந்தின மொழிபெயர்ப்புகளை பரிசோதித்து திருத்தியது. அந்த சின்ன பைபிள் ஒண்ணு இருக்குமே, இதுல குறிப்பிடுகிறார்கள், இது எபிரேயு கிரேக்கு எனும் மூல பாஷைகளில் இருந்து மொழிபெயர்க்கப்பட்டது. இதிலிருந்து எபிரேயு கிரேக்கு எனும் மூல பாஷைகளிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டது. கொஞ்சம் சிந்தியுங்கள், எந்த ஒரு நூலுக்காவது இரண்டு மூல மொழி இருக்குமா? எபிரேயு என்பது ஒரு மூலமொழி, கிரேக்கு என்பது இன்னொரு மொழி. எபிரேயு கிரேக்கு எனும் மூல பாஷைகளிலிருந்து, இது என்ன நம்பவே முடியவில்லையே. எபிரேயிலிருந்து கிரேக்குக்கு எப்ப மொழிபெயர்க்கப்பட்டுருச்சோ அப்ப கிரேக்கம் ஒரு மொழிபெயர்ப்பு மொழியா தான் இருக்க முடியுமே தவிர அது மூல மொழியா இருக்க முடியாதுங்க. எந்த ஒரு நூலுக்குமே ஒண்ணுதான் மூல மொழியா இருக்க முடியும். மக்களை ஏமாற்றுவதற்காகவே இந்த வாசகத்தை போடப்பட்டிருக்கிறது என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். எபிரேய மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டது என்று சொன்னால் அந்த இந்திய வேதாகம சங்கத்தை பற்றி நேற்று குறிப்பிட்டார்கள், சிறப்பான பைபிள் என்று. அந்த இந்திய வேதாகம சங்கம் அந்த எபிரேய மொழியிலிருந்து மொழிபெயர்த்த மகானுபவரை அறிமுகப்படுத்த முடியுமா? காட்ட முடியுமா? எபிரேய மொழியில் இருக்கின்ற மூலத்தை எடுத்து இந்த அவையின் முன்னால் சமர்ப்பிக்க முடியுமா? உலகம் அறியக்கூடிய காலம் வரைக்க முடியாது. எபிரேய என்ற மூல மொழியில் அந்த வேதம் கிடையாது. அந்த மொழி செத்து எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டன. அந்த மொழி உலகத்தில் கிடையவே கிடையாது, மொழியும் கிடையாது.
அந்த மொழி தெரிஞ்சவனும் கிடையாது, அந்த மொழியில பைபிள்ங்கிற வேதமும் கிடையாது, மூல மொழி இல்லை. ஆனால் என்ன இருக்கிறது? கிரேக்க மொழிபெயர்ப்பு தான் இவங்கள்ட்ட இருக்கிறது. இது புரோட்டஸ்டன்ட்களுடைய சித்து வேலை. எபிரேயு கிரேக்கு எனும் மூல பாஷைகளிலிருந்து Tamil இல் மொழிபெயர்க்கப்பட்டது. பச்சை பொய் இருந்தால் எபிரேயு மொழியில் அவர்கள் காட்ட வேண்டும், ஒரே ஒரு பிரதியாவது காட்ட வேண்டும். அதை எபிரேயு மொழியையும் Tamil மொழியையும் தெரிஞ்ச அந்த ரெண்டு மொழி வல்லுநரையும் கொண்டாந்து நீங்க சமர்ப்பிக்க வேண்டும். முடியவே முடியாது. ஆனால் கத்தோலிக்கர்கள் ஒரு பைபிள் வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களை கொஞ்சம் பாராட்டணும். மூலமொழி இல்லைங்கிறத ஒத்துக்கிட்டதுனால அவர்கள் தங்களுடைய பைபிளுடைய முன்னுரையில குறிப்பிடுறாங்க. கத்தோலிக்க பைபிள் ஒண்ணுதாங்க, இது கத்தோலிக்க பைபிள். இதுல குறிப்பிடுகிறார்கள், இந்த பாராள குறிப்பிடுறாங்க, நம் மக்களின் தேவைகளை நிறைவு செய்ய துணை புரியும் வகையில் திருச்சி Tamil இலக்கிய கழகம் 1960 பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் இணைந்த ஒரு நூலாக உல்காத்தா என்னும் இலத்தீன் மொழிபெயர்ப்பை தழுவி, உல்காத்தா என்னும் நடுவத்தை கொடுங்க, உல்காத்தா என்னும் இலத்தீன் மொழிபெயர்ப்பை தழுவி பரிசுத்த வேதாகமத்தை முதன்முறையாக Tamil மொழியில் வெளியிட்டது. மூலத்தை தழுவவில்லை. உல்காத்தா என்னும் இலத்தீன் மொழியை, எபிரேயு மூலமொழி உல்காத்தா என்ற மொழிபெயர்ப்பை போய் ஏன் தழுவ வேண்டும்? மூலமொழி இருக்கும் பொழுது மொழிபெயர்ப்பை போய் யாராவது தழுவார்களா? அவர்களை குறிப்பிடுகிறார்கள், இலத்தீன் மொழிபெயர்ப்பை தழுவி, இலத்தீன் மூலமொழியை தழுவி அல்ல, இலத்தீன் மொழிபெயர்ப்பை தழுவி இது மொழிபெயர்க்கப்பட்டது, Tamil மொழியில் வெளியிடப்பட்டது என குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இன்னும் அதே பைபிளில் அதே முன்னுரையில் இருக்கிறது, பழைய ஏற்பாட்டின் திருத்தம் பெற்ற தமிழாக்கமும் புதிய ஏற்பாட்டின் மூலமொழியாகிய என்னங்க சரி, புதிய ஏற்பாட்டின் மூலமொழியாகிய கிரேக்க மொழியின் என்று செய்யப்பட்ட புது தமிழாக்கமும் கொண்ட ஒரே நூலாக பரிசுத்த வேதாகமத்தை Tamil இலக்கிய கழகம் 1973 வெளியிட்டது. இதுல என்ன சொல்றாங்க பாருங்க, பழைய ஏற்பாட்டின் திருத்தம் பெற்ற தமிழாக்கமும் புதிய ஏற்பாட்டின் மூலமொழியாகிய கிரேக்க மொழியும். புதிய ஏற்பாட்டுக்கு எது மூலமொழியா? கிரேக்கு மூலமொழி என்று பச்சையாக போய் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் எபிரேய மூலமொழி என்று அங்கே போட்டார்கள், எபிரேய கிரேக்கு மூலமொழி என்று போட்டார்கள். இங்கே என்ன விராடு பண்ணியிருக்கிறார்கள் என்றால், புதிய ஏற்பாட்டின் மூலமொழியாகிய கிரேக்க மொழியில் என்று செய்யப்பட்ட இந்த முன்னுரையில் என்ன தெரியுது என்றால், கிரேக்க மொழி புதிய ஏற்பாட்டினுடைய மூலமொழி கிரேக்கம் தான்.
வேடிக்கை இன்னும் இருக்கு கேளுங்க. அதே முன்னுரையில அப்புறமேல பல்ட்டி அடிச்சு மூல மொழி உலகத்துல கிடையாதுன்னு எழுதியிருக்கிறாங்க பாருங்க. ஆகையால் அந்த முன்னுரையில இருக்கு, ஆகையால் அக்காலத்தில் பலஸ்தீன நாட்டில் வழக்கில் இருந்த, ஆகையால் அக்காலத்தில் பலஸ்தீன நாட்டில் வழக்கில் இருந்த அரமாய்க்கு மொழியில் எழுதினார். யார் எழுதினாரு? மத்தேயுங்கிறது முதல் சுவிசேஷமா இடம்பெற்றிருக்கிறது. கத்தோலிக்க பைபிள்ல மத்தேயுக்கு முன்னுரை கொண்டாங்க. ஆகையால் அதை காட்டுங்க. ஆகையால் அக்காலத்தில் பல புதிய ஏற்பாடு கிரேக்க மொழி மூல மொழின்னு முதல் சொல்லிவிட்டு அப்புறமேலே புதிய ஏற்பாட்டை பற்றி பேசக்கூடிய முன்னுரையில சொல்லப்படுது. ஆகையால் அக்காலத்தில் பலஸ்தீன நாட்டில் வழக்கில் இருந்த